ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி காம்படிஷனல் சேனலில் 6ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி இந்த லெசனில் இருக்கிற அந்த பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் TNPSCக்கான லெசன்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னாக்கா pupilgrid.com போனீங்கன்னாக்கா 6th 10th வரைக்கும் உண்டான எல்லா லெசனுக்கு உண்டான அந்த பாயிண்ட்ஸும் வந்து இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எல்லா பாயிண்ட்ஸும் நீங்கள் படிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது ஆப்பாக டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணாக்கா ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த ஆப்பாகவும் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். ஸோ 6th standard second lesson பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா குகையில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னான்ஸ் மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகையில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல், அதாவது ஆந்த்ரோபாலஜி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மானுடவியல் என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபாஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்களும் அவங்களுடைய வாழ்விடங்களும் பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கா, செகண்டு ஹோமோ ஹெபிலிஸ் தென்னாப்பிரிக்கா, அடுத்தது ஹோமோ எரக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, ஃபோர்த்து நியண்டர்தல் யுரேஷியா அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா, ஃபிஃப்த்து குரோமேக்னான்ஸ் அதாவது பிரான்ஸில் இருந்தாங்க, சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னாக்கா பீகிங் மனிதன் சீனா, ஏழாவது பார்த்தீங்கன்னாக்கா ஹோமோஷேபியன்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். தமிழ்நாட்டில் தொல்பழங்கால பாறை ஓவியங்கள் அதாவது கீழ்வலை விழுப்புரத்தில் இருக்குது, உசிலம்பட்டி மதுரை, குமுதிபதி கோவை, மாவடைப்பு கோவை, பொறிவரை கரிகையூர் நீலகிரி ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. ஸோ இதுதான் முக்கியம் இந்த மனிதர்களின் பரிணாம வளர்ச்சின்ற பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ இது நீங்கள் படிக்கணும் அப்படின்னாக்கா ஆப்பாகவும் டவுன்லோட் பண்ணலாம், as well as pupilgrid.com இந்த வெப்சைட் போனீங்கனாலும் படிக்கலாம். நன்றி.